எப்போவுமே காலையில் அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு ஈவினிங் போலயே நான் வந்து விறகு எடுத்து வச்சுருவேன். ஆனால் வந்து சின்ன விறகு வந்து எடுத்து வைக்க மறந்துட்டேன். அதுக்கப்புறமா அதை காலையில் எடுத்துகிட்டு வந்துட்டு அடுப்பு பற்ற வச்சேன். ஏன்னா இந்த மழை டைமில் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து நல்லா வந்து தீ பிடிக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன விறகு இருந்தால் சீக்கிரமாக வந்து பிடிச்சிக்கும். அதனால தான் சோறு ஒரு பக்கம் வெந்துகிட்டே இருந்தது. நான் சோறை வந்து கண்டுக்கவே மாட்டேன். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அந்த பக்கமே போக மாட்டேன். விறகு மட்டும் வச்சு வச்சு விட்டுட்டு கலரி விட்டுட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டரை மணி நேரம் ஆனதுக்கப்புறம் தான் சோறு வெந்துச்சானே பார்ப்பேன். ரொம்ப நாள் ஆச்சு மஞ்சள் பூசணிக்காய் குழம்பு செஞ்சுட்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பூசணிக்காய் குழம்பு தான் செஞ்சுருந்தேன். தேங்காய் அரைச்சி ஊற்றி செஞ்சுருந்தேன். இதுக்கு தேங்காய் எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வறுத்து வந்து சேர்த்துப்பாங்க. இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எனக்கு வெள்ளை பூசணிக்காய் விட மஞ்சள் பூசணிக்காயில் சேர்த்து குழம்பு ரொம்பவே பிடிக்கும். ஒரு பக்கம் சோறு வெந்துட்டு அதையும் வடித்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அடுப்பு காலியாக இருந்தது. அதிலே வந்து கோஸ் பொரியலும் வந்து செஞ்சு முடித்தேன். அதுக்கப்புறமா அதே அடுப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா குடிக்கிறதுக்கு தண்ணி ஒரு பக்கம் வச்சுட்டு இது எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாத்திரம் கழுவி முடிச்சுட்டேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.